இவருக்கும் வணக்கம் மிதனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இதை செய்ய தவறது தவறவிடாதீர்கள் அலட்சியம் வேண்டாம் அவசியம் செய்து அப்படி இன்றைய நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன குறிப்பாக மிதனராசினியர்களுக்கு இன்றைய நாளில் மகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் மகரத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் கும்பத்தில் சனி சூரியன் புதன் சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி இந்த மாசை மகத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் மாசை மகத்தில் பிறந்தால் அஜகத்தை ஆளலாம் என்ற மூதுரை ஏற்பட்டதே இந்த மாசையில் மகத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு அவதரித்ததனால் தான் இந்த மோதுரையை ஏற்பட்ட இந்த மாதத்தை தான் மாங்கல்ய மாதம் என அழைத்து புது தாலிச்சரடு அணிந்து அம்பிகையை குங்குமத்தால் அர்ச்சிக தீர்த்த சுமங்கலியாக வாழ்வார்கள் மனதம்பதியினர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க ஸ்ரீ சரஸ்வதி தேவியையும் ஸ்ரீ ஹைகிரீவரையும் இந்த மாதத்தில் பூஜிக்க கல்வியறிவில் விளங்குவார்கள் அது மட்டுமில்லாமல் இந்த மாசி மகமான இன்றைய தினத்துல திருக்கோவில்களில் உள்ள உற்சவ மூர்த்திகளை நீரில் நீராட்டுவர் புனித நதிகளில் நீராடினாலோ அல்லது தங்கள் வீட்டில் குளிக்கும் போது கங்கை யமுனை சரஸ்வதி நர்மதை துங்கபத்திரை கருடகங்கா திரிவேணி சங்கமம் அந்தாகினி தாமிரபரணி கர்ண பிரயாகை ஆகிய புண்ணிய நதி தீர்த்தங்களை மனதால் நினைத்து நீராடினாலோ அல்லது மாசிமக வைபவங்களை படித்தாலோ மிக பெரும் புண்ணிய பலனை அடைவீர்கள் மாதத்தில் நீர்நிலைகளில் புதிய நீரூற்றுகள் உண்டாகி எடுக்க எடுக்க குறையாத மேலும் பெருகி பெருகி என்றென்றும் வற்றாத ஜீவநதியாக பிரவீகரிப்பதும் இந்த மாசி மாதத்தில் தான் தேவி சங்க அம்சமாக தோன்றியதும் சிவபெருமான் தனது திருவிடையாடல்களை நிகழ்த்தியதும் இந்த மாதத்தில் தான் இம்மாதத்தில் தான தர்ம செய்வோருக்கு சிவபெருமானும் திருமாலும் இணைந்து தரங்களை வாரி வழங்கி அருள்வார்கள் அதனுள்த்தி தோஷங்களை போக்கடிக்கும் இரண்டு ஏகாதசி விரதங்களும் வருவது இந்த மாதத்தில்தான் காரடையான் நோம்பு சாவித்ரி விரதமும் வருவது இம்மாதத்தில்தான் மந்திர உபதேசங்கள் பெறவும் சால சிறந்த மாதம் இந்த மாசி மாதம்தான் குலசேகர ஆழ்வார் அவதரித்த மாதமும் இதுதான் தானத்தில் சிறந்த அன்னதானத்தின் பெருமைகளை சொல்வதும் இந்த மாதம்தான் சுவாமி மலையில் தன் தகப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையினுடைய து ஸ்ரீ முருகப்பெருமானின் வைபவமும் இந்த மாசை மாதத்தில்தான் குருமுருனகாகிய குருமுனியாகிய அகத்தியர் கடும் தவம் இயற்றி தனது அபிலாஷிகளை நிறைவேற்றிக் கொண்டதும் மாதத்தில்தான் இந்த மாதத்தில் புதுமனை புகுதல் தொன்று தொற்று வாழையடி வாழையாக பல புது வீட்டில் வாழ்வார்கள் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது அது மட்டுமில்லாமல் இந்த மாசி மாத மக நட்சத்திர தினத்தன்று கும்பகோணம் மகா மககுலத்தில் நீராடினால் பாவங்கள் தொலையும் புண்ணியங்கள் பெருகும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை குரு பகவான் சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் நாள் மகா மகமாக கொண்டாடப்படுகிறது லட்சக்கணக்கான பக்தர்கள் அன்று இத்திருக்குளத்தில் கிடைத்த அமிர்தத்தை பெற தேவர் அசுரர் போராட்டம் நிகழ்த்த போது அமிர்த குடத்திலிருந்து அமிர்த தொலிகள் தெரிந்து சிதறிய பன்னிரண்டு இடங்களுள் இக்குளமும் ஒன்று மாமாங்கமாடி மதுரை கடலாடி ஸ்ரீரங்கமாடி திரு பார்க்கடலாடி என்ற சொற்றொரு மாமாங்க பெருமையை விள கங்கை யமுனை சரஸ்வதி நர்மதா காவேரி சிந்து கோதாவரி சரயு தாமரபரணி ஆகிய புண்ணிய நதிகளுள் ஒன்பது கன்னிகளாக ஒரு பக்தர்கள் தங்களிடம் விட்டு சென்ற பாவங்களை இந்த மகாமக குலத்தில் நீராடி கழித்து குலை கரையிலேயே ஆலயமும் கொண்டிருக்கின்றனர் அமிர்த குடத்தை கும்பேகேஸ்வரராக மாற்றிய கும்பேஸ்வரர் ஆலயத்தில் அருள்கிறார் சுதை மூர்த்தியாக இவருக்கு விசேஷ நாட்களில் தங்க கவசம் சாத்தப்படுகிறது நவக்கன்னியரும் இந்த குளத்தில் நீராடியதால் கன்னியர் தீர்த்தம் என்ற பெயராலும் இத்திருக்குளம் அழைக்கப்படுகிறது கும்ப கும்பகோண மகாத்மியத்தில் இந்த மகாமக குலத்தின் வடக்கில் ஏழு தீர்த்தங்களும் கிழக்கில் நான்கு தீர்த்தங்களும் நடுவில் அநேக புண்ணிய தீர்த்தங்களும் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது மகாமக நன்னாளில் இத்தீர்த்தத்தில் அமிர்தம் கலக்கப்படுவதாக ஐதீகம் உள்ளதால் இத்தீர்த்தம் அமிர்தசரயோகம் எனவும் அழைக்கப்படுகிறது இத்திருக்குளம் பதினைந்து ஏக்கர் பருப்பளவு அதன் நான்கு கரைகளிலும் பதினாறு சிவ சந்நிதிகளையும் கொண்டு விளங்குகிறது இத்திருக்குளத்தை சுற்றிலும் ീർത്ഥ ബ്രഹ്മ മുഹുന്ദേശം ധനേശം ഋഷഭേശം ബാണേശം കോണേശം ഭക്തേശം ഭൈരവേശം അഗതീശം വിനോദേശം ഗംഗാധരേശം ബ്രഹ്മോച്ഛം മൂ தேசம் ஆகிய ஆலயங்கள் உள்ளன மாசை மகத்தன்று இத்திருக்குளக்கரையில் உள்ள வீரபத்திரனுடைய ஆலயத்திற்கு கும்பேஸ்வரர் எழுந்தருளுவார் அப்போது வீரபத்திரரே அவருக்கு பூஜை செய்வதாக ஐதீகமும் உண்டு அர்ச்சகர் வீரபத்ரர் பிரதிநிதியாக பூஜை செய்கிறார் நவநதிகளான நவகண்ணியருக்கு காவலாக இவர் இருப்பதால் கங்கை வீரபத்திரர் என இவர் வணங்கப்படுகிறார் இத்திருக்குள கரையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரம்ம ீஸ்வரர் ஆலயம் அவிட்டு நட்சத்திர பரிகார தலமாக தோற்றப்படுகிறது இத்தலத்தில் அருகிலும் இரட்டை நதிகளுக்கு முந்திரி பருப்பு நிலக்கடலை இரண்டையும் சேர்த்து மாலை கட்டி அணிவித்து பிரார்த்தனை செய்தால் நினைத்தது நிறைவேறுகிறது கிருஷ்ண தேவராயர் இத்திருக்குளத்தில் நீரிழடியதாக செங்கல்பட்டு மாவட்டம் நாகலாபுரம் திவேதாரண்யா சுவாமி ஆலய கல்வெட்டில் காணப்படுகிறது மாசி மக தினத்தன்று இத்திருக்குளத்தில் நீராடி விரதமிருந்து எளியவர்களுக்கு அன்னதான செய்தால் வாரிசு பிறக்கும் என்பது நம்பிக்கை மாசி இங்கு நீராடி ஒன்பது சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானம் செய்தால் நவ கன்னியருடைய அருளால் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் மகாமகம் முடிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை இக்குளத்தில் நீராடினால் மகாமகஸ்தான பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கையும் ஐதீகமாக கூறப்படுகிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட மாசை மகமான இன்றைய நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டமத்தில் சஞ்சரித்த ராசிநாதனான புதன் சூரியனோடு இணைந்து பாக்கியஸ்தானத்தில் பிரவேசிக்கிறாருங்க ஒன்பதாம் இடத்தில் சனி இருப்பது இழந்து போன பல வாய்ப்புகளை திரும்ப கிடைக்க செய்யுங்க இதுவரை நீங்கள் செய்ய முயற்சிகள் காத்திரத்தல்கள் இதற்கெல்லாம் பலன் கிடைக்க இருக்குதுங்க விலகி சென்ற சொந்தங்கள் உங்களோடு வந்து இணைய இருக்குதுங்க இருந்த காரியங்கள் வேகம் எடுக்குங்க நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க பெண்களால் சில சாதகங்கள் உண்டாக கூடிய ஒரு தருணமாகவும் இந்த மாசி மகமான இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது இந்த காரியங்கள் நடைபெறுங்க பத்தில் உள்ள ராகு வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவாருங்க குரு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால குழந்தை பிறப்பதற்காக அதாவது புத்திர பாக்கியத்திற்காக இயங்கி கொண்டிருக்கும் மிதன ராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க புதிதாக வேலைக்கும் முயற்சிக்கும் மிதன ராசியினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது மிதன ராசினியர்களுக்கு கிரகநிலைகள் இன்றி தியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது லட்சுமி நரசிம்மரை தவறாமல் ஆராதித்து வாருங்கள் வாரம் ஒரு முறை அருகாமையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது